அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கப்பல் கண்டுபிடிச்சாச்சு, அமெரிக்கா கண்டுபிடிச்சாச்சு, இனி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. 1890 அடுத்த ஆண்டு எக்ஸ்ரே கண்டுபிடிச்சான். எக்ஸ்ரேனா உங்க பாடியில எங்கேயாவது உடஞ்சி போச்சுன்னு வச்சுங்க, எலும்பு ஒரு படம் எடுத்தா எங்க உடஞ்சிருக்குன்னு காட்டும் எக்ஸ்ரே. அடுத்த வருஷம் ரேடியோ மேக்னெட்டிக் வேவ் கண்டுபிடிச்சான் ஒரு பெண்மணி. ரேடியோ மேக்னெட்டிக் வேவ் கண்டுபிடிச்சது யாரு? Marie Curie. Marie Curie. அடுத்த ஆண்டு எலக்ட்ரான். நம்ம எல்லா உடம்புல இருக்கிறதும் carbon, hydrogen, oxygen, calcium, magnesium, sulphur, chlorine, bromine, iodine, அதுக்கெல்லாம் உள்ள உடச்சி பார்க்குறான், உள்ள மீண்டும் போறான். ஆட்டம்ஸ்ல என்ன இருக்கு, நியூக்ளியஸ், அதுல என்ன இருக்கு, எலக்ட்ரான் சுத்துது, கண்டுபிடிச்சிட்டான். மீண்டும் 1940. அதுக்கு பிறகு கார் வந்தது, விமானம் வந்தது, இந்தியாவுக்கு வந்தான், அமெரிக்காவுக்கு போனான், ஆஸ்திரேலியாவுக்கு போனான். அப்போது 1940வது ஆண்டு சிக்காகோ நகரில் எல்லா அறிவியல் அறிஞர்களும் ஒன்றா சேர்ந்தானுவோம். அப்போது ஒரு தீர்மானம் நிறைவேறுது, மனித இனம் கண்டுபிடிக்கிறது இனி எதுவும் இல்லை. மனித இனம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு, இனி கண்டுபிடிக்க ஒண்ணுமே இல்லை. அடுத்த வருஷம் உடைச்சான் அணுவை, அணு குண்டு தயாரிச்சான். ஏன் சொல்ல வரேன்னா, தினம் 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 இன்ஜினியரிங் ஃபீல்ட்ல தினம் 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 கண்டுபிடிப்புகள். நேற்றுக்குள்ளது இன்னைக்கு இல்லை, போன வருஷம் வந்த கார் இந்த வருஷம் வரல. நான் இப்போ ஒரு கார் வாங்கியிருக்கேன், அந்த கார் பார்த்தீங்கன்னா நான் கீரே போடண்டாம், அதுவே போட்டுக்கிடும். காரே கீர் போடுதுங்க. ஏதாவது லாரி இடிக்க வந்ததுன்னா எனக்கு சொல்லுது, லாரி வருதுடா பார்த்துக்க, அதே நிற்கும். முன்னாடி லாரி இடிக்க வந்தா நான் பிரேக் போடண்டாம், காரே பிரேக் போட்டு நிற்கும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தினம் தினம் இந்த இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் மாறிட்டே இருக்கு, புது புது கண்டுபிடிச்சிருக்கு. கூகுள் தான் இன்னைக்கு உலகத்திலே பெரிய தகவல் தொழில்நுட்பம் தெரியுமா உங்களுக்கு? கூகுள். இந்த கூகுளை கண்டுபிடிச்சது யாரு? நம்ம ஜோதி பாசு மாதிரி காலேஜ் ப்ரொஃபஸரா? இல்லை எலன் மாஸ்க் மாதிரி பெரிய பணக்காரனா? இல்லை நோபல் பரிசு பெற்ற பெரிய விஞ்ஞானியா? கூகுள். மாணவர்களை ஒரு செய்தியை சொல்லிடுறேன், இந்த உலகத்துல உனக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட எந்த கவலையும் படாத, ஒரே நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? கூகுள். அவன் வந்து Larry Page and Sergey Brin, இரண்டு கல்லூரி மாணவர்கள். அவன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். கல்லூரியில் படிக்கும்போது ஆர்வம். ஸோ நான் சுருக்கமாக சொல்ல வர்றது, தயவு செஞ்சு இன்னிலிருந்து கொஞ்சம் வீட்டுக்கு போய் இந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு, சினிமாக்காரங்கெல்லாம் பார்த்த பிறகு கண்ணை மூடிட்டு வீட்டில் போய் 4 கேள்வி கேளுங்க. நான் யார்?
எங்கள் அம்மா யாரு, எங்கள் அப்பா யாரு, எங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாரு, அவருக்கு மாச சம்பளம் என்ன, இந்த காலேஜில் சேர்த்து விடுறதுக்கு 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு இந்த வருஷம், இது எங்கேருந்து வந்தது, இது சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, நான் நேற்றுக்கு வரைக்கும் நான் செய்கிற செயலெல்லாம் சரியா இருக்கா, எனக்கே பிடிச்சிருக்கா, நான் செய்கிற காரியங்கள் எனக்கே பிடிச்சிருக்கா, இல்லை நான் சோம்பேறியா இருந்துட்டு இருக்கேனா, நான் பொய் சொல்கிறேனா, நான் வெட்டி பயலாக தான் இருந்துட்டு இருக்கிறேனா, வெட்டி வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். 4 கேள்வியில கேளுங்க. ஏன்னா இது பெரிய எதிர்பார்ப்பு. சார் சொன்னார், இந்த காலேஜில் வந்து ஒரு பெண்மணி, கணவன் வந்து குடிகாரன், அவன் பிள்ளைய சேர்த்து படிக்க வச்சிருக்கிறாங்க, ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இல்லை சார். இந்த மாதிரி 2 பசுமாடு வச்சு பால் கறந்து என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன் சார், இந்த மாதத்தில் பணம் கட்ட முடியல, அடுத்த மாதம் தரட்டுமா? சரி, அடுத்த மாதம் கட்டுங்க. கட்டி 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 பையன் படிச்சுட்டு போயிட்டான். அந்த அம்மா வந்து அவர் சிதம்பரநாத் சாரை வந்து பார்த்து, சார் ரொம்ப thanks sir, என் பையன் அமெரிக்காவில் இருக்கான், மாதம் மாதம் எனக்கு பணம் அனுப்புகிறான், சொந்தமாக வீடு கட்டிட்டோம், ரொம்ப thanks. அவர் சொன்னார், நான் போய் சொல்லலை, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த கல்லூரி சாதாரணமாக நினைக்காத, இங்கிருந்து போகக்கூடிய ரோடு நேராக எங்கே போகுதுன்னு கேட்டால் இது தக்கலைக்கு போகுது, இல்லாட்டி கருங்கலைக்கு போகுதுன்னு சொல்லாத. இந்த காலேஜிலிருந்து வெளியே போகுது இல்லையா ரோடு, இது உலகத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் போகும். லண்டன் போகணுமா போகும், நியூயார்க் போகணுமா இந்த ரோடை கூட்டிகிட்டு போகும், ஆஸ்திரேலியா போகணுமா போகலாம், இந்த நாட்டுக்கு போகலாம். எல்லாம் ஓப்பனாக பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு மாணவி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல, 5 வருஷத்துக்கு முன்னாடி, sylendra babu சார் ஹெல்ப் பண்ணுவீங்களா சார்? என்னம்மா ஹெல்ப்? எங்கள் வீட்டில் வசதி இல்லை, என்னை காலேஜில் சேர்த்து படிக்க வைப்பீங்களா சார்? எந்த காலேஜுமா? VIT Vellore. என்ன மார்க்கு? நல்ல மார்க் வாங்கியிருக்காரு, நீங்களே ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க சார். ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு கொடுத்தா அந்த பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கு, நல்ல mark. VIT Vellore chairman doctor Viswanathan sir phone பண்ணேன், சார் ஒரு பொண்ணு இந்த மாதிரி கேட்குதா, அட்மிஷன் கொடுப்பீங்களா? அனுப்பிச்சு வைங்க சார். மாணவர்களே, உங்கள் வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஒரு கிராமத்திலேருந்து ஒரு பிள்ளையை கூட்டிகிட்டு போய் காலேஜ் சேர்த்து விட்டேன். 6 மாதம், sir I am Keerthana speaking, this semester I scored 90% marks. அடுத்த வருஷம், அடுத்த செமஸ்டர், அடுத்த செமஸ்டர், ஒவ்வொரு செமஸ்டர் பார்த்தா அந்த மாணவியனுடைய ஆங்கிலம் கம்யூனிகேஷன் கேப்பபிலிட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம். முன்னாடி ஆங்கிலம்னா தடுமாற்றம், இப்போ ஆங்கில மாற்றம். இறுதியில், sir I have completed my MTech in IT, எனக்கு மார்க் இவ்வளவுதான், OGPA. ஒரு மாசத்துக்கு அப்புறம், sir I have a good news to share with you.
நேற்றுக்கு வரைக்கும் ஆங்கிலத்தில் பேச தெரியாது. What is that good news? Sir, I got my placement in a multinational company in Bengaluru. எனக்கு வேலை கிடைத்திருக்கிறது, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. வேலை கிடைச்சிருக்குன்னா நம்ம என்ன கேட்போம்? முதல் கேள்வி, என்ன சம்பளம்? எனக்கு 18 லட்சம் ரூபாய் சம்பளம், 18 lakhs. ஒரு 2-3 மாசம் ஆகிப்போச்சு. எனக்கு ஒரு message, sir, I have a very happy news to share with you. What is that news? என்னவாக இருக்க முடியும்? I am getting married. You must come and bless us. எங்களை நீங்கள் ஆசீர்வதிக்கணும், எனக்கு திருமணமாக போகிறது. ஆளுமை. ஒரு பெண் கிராமத்திலிருந்து வசதி இல்லாத பெண்ணு எப்படி ஒரு இன்ஜினியர் ஆகும்போது அவளுக்கு வாழ்க்கை மாறுதுன்னு பாருங்க. சத்தியமா சொல்றேன், அந்த புள்ள கல்யாணத்துக்கு நான் போனேன். போகும்போது எனக்கு என்ன அதிர்ச்சி தெரியுமா? கிராமத்துல, வெள்ளூர்ல கிராமத்துல போறேன். கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்துல பொதுவாக யாருக்கு போட்டோ வைப்பாங்க? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும். அதுதான் இல்லை, அங்க ஏன் போட்டோ? சத்தியமாமா நான் எடுத்து வச்சிருக்கேன், ஏன் போட்டோ. அடுத்த போட்டோ மாப்பிள்ளையும் பொண்ணு, சின்ன போட்டோ, ஏன் போட்டோ? நன்றி, நன்றி உணர்வு, மனித இனத்தினுடைய நல்ல ஊழ் ஃபீலிங். இன்னைக்கு வீட்டில் போய், mom, thank you mom, you sent me to an engineering college, I am going to be an engineer. ஒரு நாளாவது உங்க அப்பாட்ட போய் பக்கத்துல போய் பார்த்துருக்கீங்களா? பாய்ஸ், உங்க அப்பா பக்கத்துல உட்காந்து, அப்பா நிறைய சும்மா சொல்லி பாருங்க. இன்னைக்கு இரவு ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மாற்றம் என்பது சட்டை மாத்துறது இல்லை, இல்லை உனக்கு மாத்துறது இல்லை, உன் மனதிலே வரணும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும், மாசம் எவ்வளவு சம்பாதிக்கணும், எப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்றெடுக்கணும், சாகும்போது எப்படி சாவணும், எத்தனை பேருக்கு உதவி செய்யணும், இதுபோல சில தீர்மானங்களை இன்னைக்கு நிறைவேற்றுங்க. பொழுதுபோக்கு, ஃபோன், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இதிலே நீங்கள் மூழ்கி கிடத்தீங்கன்னா உங்களால் எந்த கல்வியும் கற்க முடியாது. உங்களுக்கும் கல்வி கற்காதவர்களுக்கும் பெரிய வித்தியாசமும் இருக்காது. எனவே try to find out what's a chief purpose of your life. உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கிய நோக்கம் என்ன, அதுக்கு மட்டும் நேரத்தை செலவு பண்ணுங்க. சில மனித திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். Skill, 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 skill. உனக்கு திறமை இருந்ததுன்னா உலகத்துல எங்க வேணாலும் போகலாம், எவ்வளவு சம்பளம் வாங்கலாம். முதல்ல உங்களுடைய ஆற்றலை புரிந்து கொள்ளுங்கள். எல்லாருக்குமே இங்கிலீஷ்ல பேச வருங்க, எல்லாருக்குமே கோடிங் பண்ண வரும், எல்லாருக்குமே நீ யூனிவர்சிட்டி ரேங்க் அளவு எடுக்கிற அளவுக்கு மண்டையில மூளை இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க இந்த திறமையை வளர்த்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஒரு அப்பா எங்க சாணத்துல சிதம்பரநாதன் சார் ஸ்தானத்தில் ஒரு அப்பா ஒரு பையனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன விளையாட்டு விளையாடினாரு. அவங்க பையனுக்கு, தம்பி வாப்பா, எந்த நோக்கமும் இல்லாம மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி சுத்துற இல்ல, இங்க வா, இந்த வாட்ச் இருக்குல்ல, நான் சாக போறேன், நான் சாக போறேன், இந்த நான் கட்டியிருக்க வாட்சு உலக ஃபேமஸ் வாட்ச், எனக்கு தகப்பனார் கொடுத்துருக்காரு, நான் சாக போறேன், இதை எடுத்துக்க, ஆனா இந்த விலை வாட்சுக்கு நல்ல விலை கிடைக்கும், இந்த வாட்சுக்கு நீ நல்ல விலை கிடைக்கும், இதை கொண்டு வித்துட்டு வா, அந்த பணம் பூரா உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பையன் எடுத்துட்டு போய் மெட்ராஸில் காட்டியிருக்கான் ஒரு கடையில். சொல்லியிருக்காரு, நல்ல கடையில தான் காட்டணும், சாதாரண கடையில் அவனுக்கு விவரம் தெரியாது. இந்த வாட்சை கொண்டு போய் பார்த்தீங்களா, 200 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வாட்ச், தங்க வாட்ச், வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். அவன் பார்த்து, இதுக்கெல்லாம் பழைய வாட்சுக்கெல்லாம் விலை கிடையாது சார், 1000 ரூபா கொடுக்குறோம். இந்த பையன் ஃபோன் பண்ணியிருக்கான், அப்பா நீ கொடுத்த வாட்சுக்கு 1000 ரூபா தான் கேட்குறாங்க, விற்கட்டுமா? ஐயோ கொடுக்காத, கொண்டு வா. பாம்பே அங்கே தான் பழைய பொருட்களுக்கு நல்ல விலை கொடுக்கக்கூடிய இடம் இருக்கு, ஆன்டிக் வாட்சஸ், அவங்கள்ட்ட கேளு போ, நீ போய் ட்ரெயினில் போய் விசாரிச்சுட்டு வா. அங்கே போய் விசாரிச்சு அவன் சொன்னான், இது பயங்கரமான வாட்ச் தான், கொஞ்சம் உள்ளே இருக்கிறது கோல்டு சமாச்சாரம் இருக்கு, நாங்கள் வாங்கிக்கிறோம். என்ன விலை? 1 லட்சம் ரூபாய். பையன் சந்தோஷம், அப்பா வாட்சுக்கு 1 லட்சம் ரூபாய் சொல்றாங்க, விற்கட்டுமா? விற்காத, எடுத்துட்டு வா. அப்ப என்ன செய்யறது? அமெரிக்கா நியூயார்க் நகரத்துல உலகத்திலேயே பெரிய மியூசியம் இருக்கு, மியூசியம். அவர்களுக்குத்தான் இந்த வாட்சுக்கு அருமை தெரியும். அங்க நீ போன் பண்ணி வாட்ஸ்அப்ல இந்த போட்டோவை அடிச்சு எடுத்து வீடியோ போட்டு அனுப்பி கேளு, விசாரிச்சு பாரு. பையன் அடிச்சான், லைன் அடிச்சான். அப்பா சொல்றாரு, இது பயங்கரமான வாட்ச்னு சொல்றாரு, உலகத்துல மொத்தம் 100 வாட்ச் தான் இதுல தயார் பண்ணிருக்காங்க, பெரிய விலைன்னு சொல்றாங்க, உண்மையா சார்? அவன் பாக்குறான், மொபைல் போன்ல பாக்குறான், கரெக்ட், இந்த வாட்ச் கிடைக்கிறது அரிது, இந்த ஒரு நம்பர் வாட்ச் தான் அவங்களும் தேடிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த மொத்த 99 வாட்சும் இருக்கு, இந்த ஒண்ணு தான் வேணும். கேட்கறான், எவ்வளவு சம்பளம், எவ்வளவு கொடுப்பீங்க, என்ன விலை கொடுப்பீங்க? 1 கோடி ரூபாய் தருகிறோம், கொடுக்குறீங்களா? பையன் கேட்டான், அப்பா 1000ன்னு சொன்னானுவோம், 1 லட்சம்னு சொன்னான், இப்போ 1 கோடி கொடுக்கலாமா? வேண்டாம் தம்பி, எடுத்துட்டு வா, உங்ககிட்ட ஒரு கதை பேசணும். என்ன கதை? ஒரே பொருள் தான், ஒரே பொருள் தான், நீங்க தான். நீ ஒன்று நாகர்கோயிலில் போனால் உனக்கு 1000 ரூபா தான் சம்பளம் கொடுப்பான், சென்னையில் போனால் 25,000 கிடைக்கும், பாம்பேயில் போனால் 1 லட்சம் கிடைக்கும். நீங்கள் சிலிக்கான் வேலி, சிகாகோ, சிலிக்கான் வேலியில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சான் பிரான்சிஸ்கோ, அங்கே போனால் உனக்கு மாதம் 1 கோடி ரூபா கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களால் ஸ்கில் வளர்த்துக்க முடியும். என்ன ஸ்கில், எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். சுயமாக சிந்திங்க, சுயமாக உங்கள் திறமையில வளர்த்துங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.